அமெரிக்கா சொல்றதெல்லாம் கேட்க முடியாது ஹிஸ்புல்லா மீது முழுவீச்சில் தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு இஸ்ரேல் பிரதமர் ரொம்பவே கங்கணம் கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு அந்த பகுதியில் போர் தீவிரமாக இருக்கு இன்னும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதுதான் இந்த வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம் அமெரிக்காவினுடைய ஆதரவு போர் நிறுத்த முன்மொழிவை நிராகரித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முழு பலத்தோட ஹிஸ்புல்லாவை தொடர்ந்து தாக்குவோம் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையேயான தாக்குதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே போகுது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வயிறுடன் தெற்கு புறநகர்ல இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டணத்தை குறிவச்சு நடத்திய தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவினுடைய விமான பிரிவு கமாண்டர்கள் ஒருவரான முகமது ஹுசைன் சரூர் கொல்லப்பட்டிருக்காரு கடந்த திங்கட்கிழமை முதல் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் நடத்தப்படும் தாக்குதல்ல இதுவரைக்கும் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கிறாங்க இஸ்ரேல் தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லாவும் பதிலடி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க இருந்தாலும் உலக நாடுகள் மூன்று வாரம் மட்டும் போர நிறுத்திக்கோங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க இதற்கு இஸ்ரேலுடைய நட்பு நாடான அமெரிக்காவும் போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்தது எப்படியாவது போர நிப்பாட்டுங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு ஆனால் இஸ்ரேல் அதை நிராகரிச்சிருக்காங்க இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எங்களுடைய ராணுவம் ஹிஸ்புல்லாவை முழு பள்ளத்தோட தாக்கும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு எங்களுடைய அனைத்து இலக்குகளையும் அடையும் வரைக்கும் நாங்க இதை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதல்ல வடக்கில் வசிப்பவர்களை பாதுகாப்பா அவங்கவங்க வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு நதன்யாகு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு ஹிஸ்புல்லா ராணுவ தளபதிகளையும் கமாண்டர்களையும் குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க இதனால மத்திய கிழக்குல போர் மூழும் சூழல் ஏற்பட்டிருக்கு இதற்கு நடுவுல இஸ்ரேல் லெபனான் நகரம் மற்றும் ஹைபோ விரிகுடாவை குறிவைத்து சரமாரியாக வான்வழி தாக்குதலை நடத்துறாங்க இதை இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா வடமேற்கு இஸ்ரேல் பகுதியில் ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கு இதுல முப்பதுக்கும் மேற்பட்டோர் ராக்கெட்டுகளை இஸ்ரேல் இடைமறித்து அழிக்கவும் செஞ்சிருக்காங்க இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா இயக்கத்தினரும் தொடர்ந்து ராக்கெட் தாக்குதலை நடத்திட்டு இருக்கிறாங்க இதனால இஸ்ரேல்ல சைரன் சித்தம் ஒழிச்சபடிதான் இருக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மட்டுமே லெபனால ஆயிரத்து அறுநூறு இலக்குகளை தங்களுடைய போர் விமானங்கள் தாக்கியதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்தினுடைய தாக்குதலால ஆயிரக்கணக்கான மக்கள் தங்குவதற்கு இடம் இல்லாம முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க பள்ளிகள் மூடப்பட்டு பொதுமக்கள் தங்கும் முகாம்களாக மாற்றப்பட்டிருக்கு லெபனான்ல தங்குவதற்கு பாதுகாப்பான இடம் அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாத அளவுக்கான சூழல் தான் இப்போ அங்க இருக்கு